அடுத்து வரக்கூடிய காளை ஜி ஆர் கார்த்தி அவர்களது நினைவாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி வேலு காளை, ஜி ஆர் வேலு காளை. வரக்கூடிய காளைக்கு பரிசு டாக்டர் விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். ஜி ஆர் வேலு அவர்களது காளை. அடுத்து வரக்கூடிய காளை ஜி ஆர் வேலு டாக்டர் விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் புடி, அருமையான காளை. ஆகா அடா அடா அடா, அருமையான காளை. ஒரு ஆள் புடி. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க. மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு பின்னாடி போயிருங்க. அருமையான காளை. பாலமேடு ஜல்லிக்கட்டுல கார் வாங்கின மாடு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல கார் வாங்கின காளை. கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறந்த மாடு, நம்பர் ஒன்னு மாடு ஜி ஆர் வேலு காளை. வரக்கூடிய காளைக்கு பரிசு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாட்டுக்காரர் பின்னாடி போங்க. அருமையான காளை, நல்லா விளையாடுது, விட்டுருங்க. தயவு தயவு செஞ்சு மாட்டின் உரிமையாளர் பின்னாடி போங்க. அருமையான காளை, ஆகா அருமையான காளை. மாடு பிடி காளை வெற்றி பெற்றது. காளை வெற்றி பெற்றது. சைக்கிளை போட்டு உரிமையாளர் கூட்டு போங்க. டோக்கன் வாங்கிக்கோங்க. கயிறு போட்டு கூட்டி போங்க நண்பா. அருமையான காளை. காளையை அழைத்து வந்ததற்கு நன்றி. அருமையான காளை, சூப்பர்யா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.